மீன் போட்டு மாதிரி இருப்பாங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக போட்டுக்கே போகல, இப்போ தான் போட்டு போயிட்டுருக்கு. வீடியோ என்னால் ரொம்ப நாள் எடுக்க முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, செல்லு வேறு கேமரா உடஞ்சிட்டு பார்த்துக்கோங்க. வீடியோ நம்மளே எல்லா வேலையும் எடுத்து போடணும்னு எனக்கு ஒரு ஆசை தான். எல்லோரும் கொஞ்சம் அழகாக வீடியோ போட சொல்கிறாங்க. ஆனால் என்ன செய்ய, நம்மளுக்கு வேலையே டைட்டாக இருக்குது. அதான் கூட ஒரு பையன் மட்டும் யாராவது ஒரு ஃப்ரெண்டு கடலுக்கு வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு நம்ம கூட ரெண்டு பேருக்குலாம் வந்திருக்காங்க. ஆழ்கடல் மீனவன், அவர் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அவர் வரப்போய் தான் இப்போ ரெண்டு வீடியோ எடுத்திருக்கோம். அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப அழகாக இருப்பார். பாரு, ஆழ்கடல் மீனவன் தான். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தரவை குளத்தையே எல்லோரும் பார்த்துருப்பீங்க. வேறு தூத்துக்குடி அப்படி சைடு பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவர் வந்திருக்காரு. அது மாதிரி எனக்காக யாராட்டும் ஹெல்ப் பண்ண இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. நம்ம ஏஆர் போட்டிருக்கு, எல்லாமே வீடியோ எடுக்கலாம். பாய். முதல்ல சப்போர்ட் பண்ணுங்க நம்மளுக்கு, அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போட முடியும். இல்லை செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன்.